திருப்படல்கள் பதினைந்து ஒன்றிலிருந்து ஐந்து ஆண்டவரே உன் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் திருமலையில் குடியிருப்பவர் யார் மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வ உளமாற உண்மை தம் நாவினால் புறம் தம் தோழருக்கு தீங்கிழையார் தம் அடுத்தவரை பழித்துறையார் நெறித்தவரை நடப்போரை இழிவாக ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்ப தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார் தம் பணத்தை வெட்டிக்கு கொடார் ம சற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார் இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்ப